அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவினுடைய பொதுக்குழுவுல ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதற்கான ஒரு முடிவு, ஒரு கிளைமேக்ஸ் ஆனது நெருங்கிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலானது சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் டிசம்பர் பதினைந்தாம் தேதி அன்று நடைபெற இருக்கக்கூடிய அந்த பொதுக்குழுவுல அந்த ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கான குரல் ஓங்கி ஒலிக்கும். அந்த பொதுக்குழுவிலே வந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதற்கான வழிவகைகளும் செய்யப்படலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மறுபக்கம் சரி, அந்த பொதுக்குழுவில இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்து தப்பிச்சு நான் தான் கட்சிக்கு ஒற்றை தலைமை, நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தாலும் கூட நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்குது. அதாவது என்ன சொல்றாங்க, நீதிமன்றத்துல இரட்டை இலை சம்பந்தமான அந்த முடிவு, அந்த முடிவு எடுக்கும் பொழுது தேர்தல் ஆணையம் வந்து அந்த வழக்குல சம்பந்தப்பட்ட அனைவரையுமே கன்சிடர் பண்ணி ஒருங்கிணைப்பாளர் ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்ட்டையும் கண்டிப்பாக நீங்க ஒரு கருத்தை கேட்டுதான் முடிவெடுக்கணும்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றமும் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. இப்படி நாலா பக்கமும் சுத்தி சுத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்களை கட்டம் கட்டி கொண்டிருக்காங்க. ஒன்னே ஒண்ணு செஞ்சா போதும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சி ஒருங்கிணைட்டம், அதுக்கு நான் தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சேஃபா இருக்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கமும் வெற்றி பாதைக்கு திரும்பலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னா, நமக்கு சப்போர்ட்டுக்கு தான் திமுக இருக்குல்ல, நம்ம மீது இருக்கக்கூடிய வழக்குல இருந்து நம்மளை காப்பாத்தி விட்டுருவாங்க, கட்சியை பத்தி கவலையே இல்ல, நம்ம நிக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில நம்மளை ஜெயிக்க வச்சிருவாங்க, நம்மள ஒரு எதிர்கட்சி தலைவராக மாத்திருவாங்க, இதே நமக்கு போதும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணிச்சுட்டு இருக்கிறார். இப்ப தொண்டர்கள் பூரா என்ன நினைக்கிறாங்க, அவருடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் முன்னாள் முதலமைச்சர் இரும்பு பெண்மணி உலகமே உலகமே வந்து திரும்பி பார்த்தது, இப்படிப்பட்ட ஒரு தலைவி, இப்படிப்பட்ட ஒரு அரசியலை இப்படி கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்களே, மக்களுடைய செல்வாக்கை பெற்றிருக்காங்களேன்னு சொல்லிட்டு மாண்புமிகு அம்மா அவர்கள் அவருடைய எட்டாம் ஆண்டு நினைவஞ்சலியானது நேற்றைய தினம் அனுசரிக்கப்பட்டது. அப்பொழுது அதிமுக பிரிந்திருக்கிறது, பல பிரிவுகளா இருக்கிறது, அனைவருக்குமே தெரியும். ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் தான் கட்சின்னு சொல்லியிருக்கிறாரு. மறுபக்கம் பார்த்தோம்னா கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் கட்சியை மீட்க வேண்டும், தொண்டர்கள் இடத்துல மீண்டும் கட்சியை ஒப்படைக்க வேண்டும் சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பயணம் பண்ணிட்டு இருக்கிறாரு. மறுபக்கம் சின்னம்மா அவர்கள் வந்து கட்சிக்கு நான் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு அவங்களும் கிளைம்ல இருக்கிறாங்க. மறுபக்கம் அமமுக என்கின்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு பக்கம் அவங்க பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி நான்காக பிரிந்திருக்கக்கூடிய அதிமுகவினுடைய தலைவர்கள் அங்க அம்மா அவர்களுடைய நினைவிடத்திற்கு அஞ்சலி செலுத்த வர்றாங்க. ஒவ்வொருத்தரும் படையோட வர்றாங்க, ஒவ்வொரு படையோட வர்றாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மிகப்பெரிய மக்கள் படையோட வர்றாங்க, சின்னம்மா அவர்கள் மக்கள் படையோட வர்றாங்க, டிடிவி தினகரன் அவர்கள் மக்கள் படையோட வர்றாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் சார்ந்து இருக்கக்கூடிய அணியினரை வச்சு அவர் ஒரு படையோட வர்றாரு. அப்படி இருக்கும்போது நான்வரும் சேர்ந்து நாலுவரும் சேர்ந்து நான்கு தலைவர்களும் பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரே அணியாக அங்கிருந்து வந்து அஞ்சலி செலுத்தினா எப்படி இருக்கும்? அந்த மெரினா பீச் தாங்குமா அதிமுக தொண்டர்களுடைய படைய? அப்படி இருந்த ஒரு மாபெரும் இயக்கத்தை இன்னைக்கு ஏன் சுக்குநூறாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடைத்திருக்கிறாரு? அது உடைத்தது தவறு தானே, அதைத்தான் நம்ம சுட்டி காட்டுறோம். நீங்க உங்களுடைய சுயநலத்தினால உங்களுடைய தலைமை பண்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இவ்வளவு பெரிய உணரக்கூடிய தொண்டர்கள் இருந்த ஒரு இயக்கத்தை இன்னைக்கு சுக்குநூறாக்கி வச்சிருக்கீங்க. தொண்டர்கள் நேற்றைய தினம் பார்த்து மனம் வெம்பியது இதுதான். நால்வரும் தனித்தனியாக வரும்பொழுது இவ்வளவு ஒரு படையாக இருக்கிறது. நால்வரும் ஒன்று சேர்ந்து வந்தால் அதற்கு திமுகவினால நம்மகிட்ட ஈடு கொடுக்க முடியுமா? இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் போய் நம்ம வாசல் முன்னாடி காத்து கிடக்க மாட்டாங்களா? எங்களுக்கு நாலு சீட்டு கொடுத்துருங்க, ஒரு மூணு சீட்டு கொடுத்துருங்க, இல்ல அதிமுக வந்து ஒரு கூட்டணி ஆதரவு கொடுங்கன்னு சொல்லியாவது ஒரு அழைப்பு வந்துடாதான்னு சொல்லி ஏங்கி போயிட மாட்டாங்களா?
அதுதான் இங்க விஷயமா இருந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் ரெட்டலை வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு கர்வம் கொண்டிருந்தாலும் கூட அவரால் ஒரு கூட்டணியை கட்டமைக்க முடிஞ்சா? அவர் இருக்கு, அவர் உடன் பயணிக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களை அவர் கட்டுக்குள்ள வைக்க முடியுதா? தொண்டர்களை கட்டுக்குள்ள வைக்க முடியுதா? நிர்வாகிகளை கட்டுக்குள்ள வைக்க முடியுதா? அதுதான் நம்மளுடைய கேள்வி. இங்க வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைச்சிட்டு இருக்காரு, சின்னம் தான் முக்கியம், சின்ன இருந்தா போதும் நம்ம ஜெயிச்சிடலாம்னு சொல்லிட்டு. இங்க சின்னத்துக்கு வந்து வேல்யூ இல்லைங்க, நல்ல எண்ணம் வேணும், நல்ல எண்ணம் படைத்த தலைவர்கள் வேண்டும். தலைவர்களுடைய முகத்திற்கு, தலைவர்களுடைய செயல்பாட்டிற்கு தான் இங்க மக்கள் வந்து வாக்களிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி சின்னத்துக்கு தான் மதிப்பு அப்படின்னு சொன்னா நீங்க கன்னியாகுமரியில எதற்காக நான்கு சதவீதம் ஐந்து சதவீத ஓட்டுக்குள்ளாக உங்களை அடைக்கிறாங்க? திருநெல்வேலியில, ராமநாதபுரத்துல, தேனியில உங்களுடைய வாக்கு சதவீதம் என்ன? தென் சென்னையில உங்களுடைய வாக்கு சதவீதம் என்ன? இரட்டை சின்னத்தோட தானே போட்டிக்கிட்டீங்க. அப்ப இங்க சின்னத்திற்கு மதிப்பு இல்ல, தலைவர்களுக்கு தான் மதிப்பு. அப்படி பார்த்தோம் அப்படின்னா புரட்சி தலைவர் அவர்கள் பல அரசியல் விமர்சகர்கள் சொன்னது போலதான் இரட்டை இலை சின்னத்தை வந்து அன்றைய தினம் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் ஐயா மாயத்தேவர் அவர்கள் வந்து தேர்வு செஞ்சாங்க தேர்வு செஞ்சாங்க தேர்வு செஞ்சனால இன்னைக்கு வந்து அதிமுக சின்னமாக அது இரட்டை இலையாக இருந்திருக்கிறது. அன்று அவர் வேறு ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுத்து புரட்சி தலைவர் அவர்கிட்ட கொடுத்திருந்தாங்களாக்கா புரட்சி தலைவர் அவர்கள் அந்த சின்னத்தை வெற்றி சின்னமாக தான் வச்சிருப்பாங்க. ஆக சின்னத்துக்கு என்று இங்க பெயர் கிடையாது. எந்த தலைவர் இருக்கிறாரோ அந்த தலைவருக்கு மக்களிடத்துல என்ன செல்வாக்கு இருக்கிறதோ அதுதான் இங்க வந்து மதிப்பு. எடப்பாடி பழனிசாமியுடைய கையில் இருக்கக்கூடிய இரட்டை இலை, அது இரட்டை இலை இல்ல, வெற்றி இலை. அதை முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உணர்ந்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வழிவிட வேண்டும். அப்படி ஒருங்கிணைந்த அதிமுக உருவாச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளுடைய ஆட்சி உறுதிங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி பயணிச்சு கொண்டிருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு ஒரு போர்க்களம் இருக்கு. ஒரு போர்க்களத்துல ஒரு வாள் கீழே கிடக்கு, நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம், நம்ம கையில வாள் இல்ல. அந்த வாள் அங்க கிடக்குன்னா அதை எடுத்து சண்டை போட தெரியணும். வாள் இருக்கு, வாள் எடுத்து நான் கையில வச்சுட்டா நான் தப்பிச்சுக்கிறேன்னு சொல்லி சொன்னா அப்படின்னா நாலா பக்கம் இருந்து நம்மளை தாக்க மாட்டாங்களா? அந்த வாளை எடுத்து நம்ம எப்படி பயன்படுத்துறோம், அந்த வித்தை எப்படி காண்பிக்கிறோம், எப்படி எதிரிகள் அதுல இருந்து நம்ம தற்காத்து கொள்றோம் நம்மள அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு விதம் இருக்கு. முதல்ல அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிஞ்சுக்கிறோம்னா, பொருளை கையில வச்சா மட்டும் பத்தாதுங்க, அதை கையால தெரியணும். அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட சொல்றோம். பொருள் உங்ககிட்ட இருக்கு, உங்களுக்கு அதை வச்சு கையால தெரியலையே. கையாலாக தெரியாம தானே ஏழு தொகுதி நாடாளுமன்ற தொகுதியில டெபாசிட் இழக்கிறீங்க. வெறும் ஏழு நாடாளுமன்ற தொகுதி என்பது இல்ல, நாற்பத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதியில டெபாசிட் இழக்கிறீங்க. அதிமுக இன்னைக்கு அதால பாதாளத்தை தள்ளிட்டீங்க. உங்களை விமர்சிக்க வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம் இல்ல, அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். அதிமுக தொண்டர்களாகிய எங்களுடைய எண்ணம். அதைத்தான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட பதிவு பண்றோம். இன்னைக்கு அனைத்து தலைவர்களும் ஒரு கருத்துக்கு வந்துட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்றாரு, ஒருங்கிணைந்த அதிமுகவிற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயார்னு சொல்லிட்டு. சின்னம்மா அவர்களும் அந்த இதுல வந்துட்டாங்க. ஆனா டிடிவி தினகரன் அவர்களும் அந்த கருத்துக்குள்ள வந்துட்டாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் எனக்கு என் தலைமை தான் வேணும், நான் மத்த எதுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற மாட்டேன், கட்சி தோக்குறதை பத்தி எனக்கு கவலை இல்லை, என் தலைமையை காப்பாற்றுவதற்காக எந்த எல்லைக்கும் போவேன்னு சொல்றாரு. உங்களுடைய எண்ணம் உங்களை ஒரே ஒரு விஷயம் சிம்பிளா சொல்லிடலாம், உங்களை வாழ வைப்பதும் உங்களை வீழ்த்த போவதும் உங்களுடைய எண்ணம் தான். அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், கெட்டது நினைத்தா கெடுதல் தான் நடக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். பொதுக்குழுவுல ஒரு மிகப்பெரிய ஒரு பூகம்பமானது காத்திருக்கிறது. பொதுக்குழுவுல தப்பிச்சாலும் அதை தாண்டி வரக்கூடிய உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு, தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவு, அடுத்தடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இடியை இறக்கி கொண்டுதான் இருக்கும். அவருக்கு ஒரே வழி ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கு வழிவிட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருங்கிணைந்த அதிமுக உருவாயினால் உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிதான் அமையும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.